இன்னைக்கு நம்ம கிச்சனில் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான அதே சமயம் சளி இருமலுக்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்கக்கூடிய பூண்டு மிளகு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. இது 4 to 5 பேருக்கு இந்த ரசம் போதுங்க. 2 டீஸ்பூனு உப்பு, நமக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. அது கூட தண்ணியையும் ஊற்றி நல்லா கரைக்கணும். நம்ம கையாலேயே கரைக்கிறப்ப சாறு வேகமாக வரும். 3 முறை இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் 1 டீஸ்பூனு போதுமானது. தக்காளி ஒரு பெரிய தக்காளி, கழிஞ்ச தக்காளியாக எடுத்திருக்கேன். நடுவில் இருக்க அந்த காம்பை இந்த மாதிரி கத்தியால் ரவுண்டாக வெட்டி எடுத்துட்டு கையாலேயே பிசையணுங்க. இந்த கையால் பிசையில தாங்க ரசம் ரொம்ப ருசியாகவே இருக்கும். எவ்வளோ தூரம் உங்களால் அழுத்தி பிசைய முடியுமோ அந்த சாரெல்லாம் அந்த புளி தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சாதான் இந்த ரசம் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அங்கே பச்சை கருவேப்பிலையை இதோடய சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியை நல்லா கையாலேயே கிள்ளி போடுங்கங்க, அதுதாங்க டேஸ்ட்டு. கத்தியை வச்சு அறுத்து போடுறத விட இதில் இப்படி போட்டோம்னா ரொம்ப நல்லது. 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூனு சீரகம், இது ரெண்டையும் மிக்சியில் கொர கொரப்பாக அரைக்கணும். ரசத்தோட டேஸ்ட்டுக்கு காரணமே இந்த கொர கொரப்பாக அரைக்கிறதாங்க நல்லா இருக்கும். இந்த மிளகும் ரசமும் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த பூண்டை கூட தட்டி தாங்க போடணும். தட்டுறப்ப தான் அதோட சுவை நல்லா இருக்கும். அந்த ரசத்தோட மனம் மாறாமல் இருக்கும். நைஸாக நம்ம அரைச்சிட்டோம்னா அந்த பூண்டோட வாசனை தான் இருக்குமே தவிர அவ்வளோ டேஸ்ட் வராது. இப்போ நம்ம தாளிப்பு கொடுக்கணும். மண் சட்டியில் சட்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் மூணையும் நல்லா பொரிய விடுங்க. இது கூட 2 வரமிளகாய் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்து நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ரசத்துக்கு புளி, பூண்டு, மிளகெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதையும் இது கூட சேர்த்து கலந்து கொடுங்க. அப்புறம் மூடி போட்டு ரொம்ப நேரம் இதை கொதிக்க விட்டுறக்கூடாது. நல்லா முறை கட்டி வரணுங்க. இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி வந்தால் போதுமானது. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் கருவேப்பிள்ளையும் தூவி இறக்கிட்டீங்கன்னா கம கமன்னு ரசம் ரெடி ஆயிருங்க.